Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கலக்கி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை கலக்கிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன் 2 டீஸ்பூன். தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1/4 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி முட்டை கலக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து 2 முட்டையை ஒரு பவுலில் அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ முட்டையை நல்லா கலக்கிக்கோங்க. ஒரு ஸ்போக்கை வச்சு முட்டையை நல்லா கலக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முட்டையை கலக்கிறீங்களோ அந்தளவுக்கு சாப்பிட்டு கிடைக்கும். முட்டை கலக்கி இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்போக்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெப்பர் தூள் வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, சிக்கன் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி நீங்கள் கலக்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு இல்லை அப்படின்னா மட்டன் குழம்பு இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு இல்லைன்னா மட்டன் குழம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்போக்கை வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கி செஞ்சு சாப்பிடுங்க. ஆம்லெட்லாம் நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுவீங்க. ஆம்லேட், ஆஃப் ஆயில் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து தோசைக்கெல்லாம் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை கலக்கியே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கலக்கி சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து முட்டையை கலக்கியை வந்து அதிகமாக வேகக்கூடாது. யாருக்கெல்லாம் முட்டை கலக்கி பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்படி தான் முட்டை கலக்கி இருக்கணும், வேக விடாதீங்க.
உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு இருந்தால் சிக்கன் குழம்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு இருந்தால் மட்டன் குழம்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு முட்டை கலக்கி வந்து உள்ளுக்குள்ளே வேகக்கூடாது, கொஞ்சம் பச்சையாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முட்டை கலக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டை கலக்கி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம 5 நிமிஷத்தில் நம்ம முட்டை கலக்கி செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.